வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு காரைக்கால் மணிமண்டபத்தில் நடைபெறக்கூடிய இசை நிகழ்ச்சியில் ஏராளமான இசைக்கலைஞர்கள் அடுத்தடுத்து அரங்கேற்றக்கூடிய இசை நிகழ்ச்சிகளால் காரைக்கால் மணிமண்டபமானது விழா கோலம் பூண்டிருக்கின்றது. பாட்டு, பரதம், நாட்டியம், நாடகம் என இசைக்கலைஞர்கள் அணிவகுத்து வர இசை நிகழ்ச்சிகளால் நிரம்பி வருகிறது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபம். கலை காலத்தால் அழியாத ஒன்று. அந்த கலை பொக்கிஷம் எல்லோருக்கும் கிடைக்க பெறாத ஒரு வரம். அந்த வரத்தினை பெற்றிருக்கின்ற இந்த இசைக்கலைஞர்களுடைய இசை நிகழ்ச்சியானது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் ஒரு மாத காலம் நடைபெறுகின்றது. தென்னகத்து இசைத்தாயான காரைக்கால் அம்மையாருக்கு தங்களுடைய இசை மூலமாக புகழாஞ்சலியை செலுத்துறாங்க. எவ்வாறு திருவையாத்தில் நடைபெறக்கூடிய தியாகராஜர் ஆராதனை விழா முக்கியமான விழாவோ, அதே போலதான் காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் நடைபெறக்கூடிய விழாவும் முக்கியமான ஒன்றாகும். தென்னகத்து இசைத்தாயான காரைக்கால் அம்மையார் தியாகராஜருக்கு முன்னோடி என்பதுதான் கூடுதல் தகவல்.
கண்ட நேரம் எந்தன் நெஞ்சம் துண்டானதே.
காணாத அன்பை நான் இன்று கண்டேன், காயங்கள் எல்லாம் பூவாக.
காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயா.
சின்னத்திரையிலும் ரேடியோவிலும் ஒலித்த கணீர் குரலுக்கு சொந்தக்காரர்தான் கீதாஞ்சலி இன்னிசை நிகழ்ச்சியினுடைய தலைவர் டி கவியரசு அவர்கள். டி கவியரசு அவர்களுடைய கலைத்தாகமானது இந்த கலைத்தாயின் அரங்கத்தில் நிறைவேறிய போது இங்கு ஏராளமான கலைக்கோ மாமணிகள், கலை மாமணிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் என ரசிகர்கள் பட்டாளத்திற்கு கொஞ்சமும் பஞ்சமில்லாமல் 10 மணியை தாண்டியும் இசை நிகழ்ச்சி நடந்தபோது கட்டுக்கடங்காத ரசிகர்கள் கூட்டத்தில் திக்கித் திணறியது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபம்.
உந்தன் பிம்பம் சிந்தும் சந்தம் உந்தன் சொந்தம்.
ஒரு கலைஞனுக்கு தேவை பாராட்டு. அந்த பாராட்டையும் கைதட்டலையும் கொடுத்த ரசிகர்களுக்கு மத்தியில் அரசியல் கட்சி தலைவர்களுடைய வாழ்த்தும், இசல் இயல் இசை நாடக மன்ற தலைவருடைய அன்பும், கலைமாமணிகள் கலைக்கோ மாமணிகளுடைய அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட ஒவ்வொரு தருணமும் டி கவியரசு அவர்களை புகழின் உச்சிக்கே அழைத்து சென்றது இந்த காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபம்.
நீ கண்ட நேரம் எந்த நெஞ்சம் துண்டானதே.